வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அரசாணிக்காய் அல்வா பார்க்கலாம். இந்த மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இது ஒரு அரை கிலோ வந்து இங்கே பாருங்கள், பின்னாடி அந்த தோலெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. மிக்சியில் அடிச்சுக்கலாம். இது சர்க்கரை அளவு வந்து நான் இந்த உலக்கில் முக்கால் வாசி எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். முந்திரி வந்து ஒரு ஏழு முழு முந்திரி, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கு. நெய் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதைய வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம இந்த நெய்யில் வதக்கிக்கலாம். இந்த நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மெல்ட் ஆகிறக்குள்ளார இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அரசாணிக்காய் ரெண்டு தடவை போட்டு அரைச்சிடலாம். பால் வந்து ஒரு முக்கால் கிளாஸ் பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வேக வச்சோம்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இது இப்போ அரைச்சி மேக்ஸிமம் நைஸாக அரைச்சிடலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், கொஞ்சம் பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இந்த நெய்யில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்களோட அரசன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைக்கிற ஊற்றுனது போக பேலன்ஸ் இருந்த பாலும் ஊற்றிக்கலாம். இது பால்லையே கொஞ்சம் இப்படி வெந்துச்சுன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு இருக்கும். கீழே அடி பிடிக்காமல் வந்து கிளறி விடுங்க. இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையும் போட்டு அதுலேயும் வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பால் ஊற்றி ஒரு மூணு நிமிஷம் வந்து இது நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த சர்க்கரை போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டு இந்த சர்க்கரை போட்டுடலாம். அடி பிடிக்காம மட்டும் நல்லா கிளறி விடுங்க. இந்த சர்க்கரையிலையும் வந்து லைட்டாக அந்த தண்ணி விடும். அதனால் நம்ம தண்ணி வந்து தனியாக ஆட் பண்ண வேண்டாம். இந்த பாலில் வேகிறது, இந்த சர்க்கரையில், நெய்யில் இதுவே போதும். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய்யிலையும் பண்ணலாம், இல்லாட்டி ரீஃபைண்ட் ஆயில்லையும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது விடாமல் இப்படி கிளறி விடுங்க. இது இப்போ கொஞ்சம் நம்ம சர்க்கரை எப்படி இருக்குது, ஸ்வீட் எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். சிம்மில் வச்சிடலாம். கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இது ஒரு ஆஃப் கேஜி பம்கின்னு ஒரு கிளாஸ் கரெக்டாக இருக்கும். நான் முக்கால் கிளாஸுக்கு கொஞ்சம் மேலே போட்டிருக்கிறேன். இன்னொரு இன்னொரு மூணு ஸ்பூன் போடுறேன் நான். நல்ல ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்து ஒரு கிளாஸ் போட்டுருங்க நிறச்சி. இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். மறுபடியும் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் அந்த டேஸ்ட் பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த அளவு போடுங்க. ஒரு கிளாஸ் நிறச்சி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கொஞ்சம் கசிஞ்சு வர்ற அளவுக்கு கிளறினோம்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் முந்திரி போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் இப்படி பொறுமையாக கிளறணும், அதுதான் இதில் வேலையே. இதில் பாருங்கள், இந்த நெய் வந்து நல்லா கசிஞ்சு வரணும். இந்த சைடில் எல்லாம் அப்படியே வரும், அது பிரிஞ்சு வரும் நெய். அதுதான் நம்மளுக்கு பதம் கரெக்டாக. இது வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு அப்படின்ட்டுன்னு நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் கிளறி விடணும். நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேமு கூட கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அப்படியே கிளறி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், அப்படியே லைட்டாக சைடில் அந்த நெய் கசிஞ்சு வருது. நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில்னாலும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி லைட்டாக இந்த காயை வதக்கிட்டு அதுக்கப்புறம் முந்திரி வறுத்தீங்கன்னா அப்போ கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி வறுப்பீங்கள்ல, அது எல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நெய்யில் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இடையில கிளறப்பயே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஊற்றி கூட கிளறுங்க, நல்லாயிருக்கும். இது இப்போ பாருங்கள், சைடில் அந்த நெய் வந்து லைட்டாக அப்படியே கசிஞ்சு வருது. இந்த அளவு போதும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம இதுக்கு இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். தண்ணியெல்லாம் கண்டிப்பாக ஆட் பண்ணாதீங்க. கரெக்டாக இந்த பால் அளவு ஊற்றி சர்க்கரை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அதே வேகிறதுக்கு சரியாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சூப்பர் காய். இது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you friends.